ஓட்டு வாங்கிறதுக்கு என்ன வேலை வேணால் செய்யலாம்னு சர்க்கஸ் வேலையெல்லாம் பண்ணுறாங்க. அது எல்லா கட்சியும். அப்படிங்கிற போது
இல்லை, இந்த சர்க்கஸ் வேலையை பல மாதங்களுக்கு முன்பே வந்து பாஜக வந்து செய்ய ஆரம்பிச்சிச்சு. prashantkishor வந்து சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, மதுவிலக்கு ரத்து செய்யப்படும், நான் நான் முதலமைச்சர் ஆனா அப்படின்னு சொல்றாரு.
ஆமாம்,
அது எப்படி அவர் சொல்றது வந்து ஏற்புடையதா? ஏன்னா எல்லாருமே வந்து பூரண மதுவிலக்கு வலியுறுத்த நேரத்தில் மதுவிலக்கு ரத்து செய்யப்படும் அப்படின்னா
இல்லை நி நிதிஷ் செஞ்சாரே.
இல்லை இல்லை இவர் வந்து அதில் வியூக வகுப்பாளர் இருந்து அரசியலுக்கு வந்தவர். இவருடைய வார்த்தையிலேருந்து வர வார்த்தைங்கிறது முக்கியமாக எல்லாரும் பார்க்கப்படுறாங்க. இவர் வந்து சிராக் பாஸ்வானை விட வந்து முன்னணியில் வந்து இப்போ நிற்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அவர் வந்து வியூக வகுப்பாளர் மட்டும் இல்லை.
இப்போ அதெல்லாம் வந்து மது விலக்கில் மது விலக்கு அமைச்சர்லாம் போட முடியாதுங்க. தபால் வாக்குகளை வச்சு பேசுகிறீங்க, ஐ ஓட்டர்ஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதை வச்சு தான் பேசுகிறீங்க. கருத்து கணிப்பு முழுக்க வாக்காளர்களை வச்சு நடத்தலை இன்னும். அதில் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி முதல் இடத்துல அவங்க வரல, புரியுதுங்களா? இனிமேல் தான் அதை நடத்துவாங்க. ரெண்டாவது, அப்போது வந்து கூட்டணியே அமையாத நேரம். அவங்க கருத்து கணிப்பு நடத்தும் போது கூட்டணியே அமையாத நேரம். அதனால் தபால் வாக்குகள் வச்சுட்டு இது அவர் முதல்ல இருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் அந்த தபால் வாக்குகள் எப்படி வேணாலும் மாறும், கடைசி நேரத்தில் மாறலாம். கடந்த சட்டமன்றத்தில் கூட tejashwiyadav நல்ல எண்ணிக்கையில் வாங்கியிருக்காங்களே, பாராளுமன்றத்தில் கூட நிறைய வாங்கியிருக்காங்களே.
இல்லை, உங்களுக்கு வந்து இந்த votechori votechori பிரச்சனை சார், மாநில அரசியலில் வந்து அவரை முன்னிலைப்படுத்த விரும்புவாரா இல்லை வந்து எப்படி நீங்களே சொல்லுங்க.
இல்லை, ஓட்டு தானேங்க வேணும். அவர் கூட வந்தால் பத்து ஓட்டு கூட வரும்னா அவரை எடுத்துகிட்டு போகலாம்ல. அவர் என்ன முதலமைச்சருக்கா போட்டி போட போகிறார் ராகுல்? எதுக்கு வேண்டாம்? நாங்கள் அங்கே ஏதோ சிலுமிசம் நடக்குது. அவர் முதலமைச்சராக ஆசைப்பட முடியுமானா அந்த அளவுக்கு அவருக்கு பலம் கிடையாது என்பது அவருக்கும் தெரியும்.
எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் வந்து எல்லாத்தையும் முடிவு பண்ணுவாங்க போட்டிருக்கு அப்படின்ட்டு அந்த பேச்சையும் எழ ஆரம்பிச்சிச்சு பீகாரில்.
எழுபத்தேழில் ஜனதா கட்சின்னே இல்லைங்க, ஆட்சி அமைக்கலையா? எல்லாம் அவங்கவுங்க துண்டு கட்சியில் தானே, அவங்கவுங்க உதிரி கட்சி அவங்க தானே இருந்தாங்க. ஜனதா போட்டி போடலையே தேர்தலில். அது மாதிரி அரசியலில் இதுக்கெல்லாம் வரலாறு இருக்குது. புத்திசாலி, அவரால் தான் மோடி வந்தார், அவரால் தான் க இவர் நம்முடைய முதலமைச்சர் வந்தார் அப்படிலாம் அவர் நினச்சிட்ருக்காரு. மக்களுக்குள்ளே இருக்கக்கூடிய உள்ள கிடக்கை தான் ஓட்டாக மாறி இருக்குது. அது அவர் கொஞ்சம் ஒர்க் பண்ணியிருக்கலாம், அவ்வளோதானே தவிர அவரால் ஜெயிக்க முடியலையே.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய நிகழ்ச்சி நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் நித்யானந்தம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். Patrikaidotcom நேயர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
பீகார் தேர்தல் இப்போ அடுத்த மாதம் நடைபெறக்கூடிய இந்த பீகார் தேர்தல், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட இழுபறிக்கு பிறகு தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஒரு வழியாக ஐக்கிய ஜன ஜனதா தளத்துக்கும் பாஜக இடையே தொகுதி உடன்பாடு முடிவுக்கு வந்திருக்கிறது. நூற்றி ஒரு இடங்கள் நூற்றி ஒரு இடங்கள் என்று பங்கீடு செய்யப்பட்டு தேர்தலை எதிர்கொள்வது என்பது ஒப்பந்தம் செய்யப்பட்டு அதற்கான வேலைகள் மூலம். அதாவது பார்த்தீங்கன்னா இன்னும் பத்து பதினஞ்சு நாள் தான் வந்து வாக்குப்பதிவு அங்கே முன்ன இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளவு இழுபறி தேசிய ஜனநாயக கூட்டணியில். அது ரொம்ப பல்வேறு பிரச்சனைகள். சிராக் பாஸ்வான் வந்து எனக்கு வந்து சீட்டு நாற்பது சீட்டு ஐம்பது சீட்டுன்னு கேட்டார். இல்லை உனக்கு வந்து இருபது சீட்டு தான் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அந்த கூட்டணியில் இருக்கிற பல்வேறு ஏ ஏகப்பட்ட நெருக்கடி யாருக்கு, அவங்க ஐக்கிய ஜனதா தளத்துக்கும் bjpக்கும். இறுதியாக பார்த்தீங்கன்னா நூற்றி ஒரு இடங்கள் நூற்றி ஒரு இடங்கள். ஏன் இந்த இழுபறி, என்ன காரணம், என்ன நடந்தது தேசிய ஜனநாயக கூட்டணியில், என்ன நடக்குது? அந்த இது வந்து இந்த தேர்தல் நேரத்தில் வந்து பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுத்தாதா?
பழைய திரைப்படங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட குழப்பம் இருக்கும், குடும்ப குழப்பங்கள்.
இல்லை சார், திரைப்படம் வேற தேர்தல் வேற இல்லை.
இருங்க இருங்க கேளுங்க, நீங்கள் கேளுங்க, எடுத்துக்காட்டு தான் சொல்லிகிட்ருக்கேன்.
நீங்கள் திரைப்படத்தையும் தேர்தலையும் ஒன்றா முடிச்சு போடுறீங்க.
ஏன்னா மக்களுக்கு புரியணுங்க, நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்றது புரியணும் அவங்களுக்கு. அவங்களுக்கு ஒரு ஒரு எப்படி நாம் சிந்திக்கிறோன்னு சொல்லிட்டோம்னா உடனே புரிஞ்சிடும். அதுக்காக தான் இது சொல்கிறது.
இல்லை, உங்களுடைய ஒப்பீடு ஓரளவு கொஞ்சம் தொடர்பாக தான் இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்துக்கிட்டது
பழைய திரைப்படங்களில் சுருக்கமாக தான் சொல்லுவேன். அதில் எல்லாம் அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு வில்லன் இருப்பான், எல்லாம் இருப்பான், பிரச்சனைகள் இருக்கும், எல்லாம் முடிஞ்சு வீட்டை விட்டு வெளியே போவாங்க, வருவாங்க, எல்லாம் முடிஞ்சு கடைசியில் சுபம் அப்படின்னு போடுவாங்க. எல்லாம் மொத்தமாக கேரக்டர்ஸ் எல்லாம் வந்து நிற்பாங்க. இதுதான் பழைய சினிமாக்களில் உள்ள ஒரு வாடிக்கை, எல்லா சினிமாலையும்.
இல்லை, சில படங்களில் அசுபன்னு அசுபம் அப்படின்னு போட்ட டைட்டிலும் இருக்குது. நம்ம அதையும் நீங்கள் வந்து
அது ஏங்க ஒரு அரசியல் கட்சி கூட்டணின்னு வரும்பொழுது பாருங்க, தமிழகத்தில் இன்னும் கூட்டணியே முடியல, ஆறு மாதம் இருக்கலாம். தமிழகத்தில் கட்டமைப்பான கூட்டணி திராவிட முன்னேற்ற கழகம்.
சார் அது ஏழு மாதம் இருக்குது சார். பீகார் தேர்தல் அடுத்த மாதம், இன்ன இன்னைக்கு
அதான் பீகார் தேர்தலில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பதினஞ்சு இருபது நாள் இருக்குன்னு நினைக்கிறேன்.
அவ்வளோதான் இருக்கு
ஆ அந்த தேர்தலில் ஒரு ஒரு கட்சிக்கும் அவங்களோட அமைப்பை பலப்படுத்தணுங்கிற எண்ணம் இருக்கும். பாஸ்வான் நாம் நினைக்கிற மாதிரி வயதில் குறைவாக இருந்தாலும் கூட அவருடைய தந்தையார் ராம்விலாஸ் பாஸ்வானுடைய பெயரில் வச்சு தான் அவர் வந்து கட்சி நடத்திட்டு இருக்கிறார்.
சார். ராம்தாஸ்
அவருக்கு ஒரு மத்தியில் அமைச்சர் பதவி கூட கொடுத்தாங்க. இப்போ கூட அது விட்டுட்டு தான் அவர் வந்து தேர்தலில் சட்டமன்ற தேர்தலுக்கு வரேன்னு.
அவர் மாநில அரசில்
அவர் முதலமைச்சராக ஆசைப்பட முடியுமானா அந்த அளவுக்கு அவருக்கு பலம் கிடையாது என்பது அவருக்கும் தெரியும்.
இல்லை, உங்களுக்கு வந்து இரு கூட்டணியில் ஏற்பட்டது இழுபறியை பார்த்துட்டு பீகார் மக்கள் என்ன நினச்சாங்கன்னா, எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் வந்து எல்லாத்தையும் முடிவு பண்ணுவாங்க போட்டுருக்கு அப்படின்ட்டு அந்த பேச்சையும் எழ ஆரம்பிச்சிச்சு பீகாரில்.
எழுபத்தேழில் ஜனதா கட்சின்னே இல்லைங்க, ஆட்சி அமைக்கலையா? எல்லாம் அவங்கவுங்க துண்டு கட்சியில் தானே, அவங்கவுங்க உதிரி கட்சி அவங்க தானே இருந்தாங்க. ஜனதா போட்டி போடலையே தேர்தலில். அது மாதிரி அரசியலில் இதுக்கெல்லாம் வரலாறு இருக்குது. அப்போது அப்படி ஒன்றும் அப்படி ஒன்றும் அமையலை.
இல்லை, அப்போ உள்ள வந்து
இப்போ வந்து சுபம் போட்டாச்சு, எல்லாரும் ஒன்று சேர்ந்தாச்சு, மகிழ்ச்சியோடு அந்த கூட்டணியை ஏற்றுக்கொண்டார்கள் அப்படின்னு வந்தாச்சு.
நம்மளை போல் வந்து அதுவும் வந்து சமூக நீதி பேசுகிற மண்ணு தான். எப்படி வந்து பூமிதான இயக்கம் விபுன வினோபாவே, அதே போல் பார்த்தீங்கன்னா ஜெயபிரகாஷ் நாராயணன், ஒவ்வொரு தலைவர்களும் பார்த்தீங்கன்னா வந்து அது ஜார்ஜ் பெர்னாண்டஸாக இருக்கட்டும்.
இல்லை, இப்போ நீங்கள் பீகார் எடுத்தீங்கன்னா தேசிய ஜனநாயக கூட்டணி முழுமையாக ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு இந்த தேர்தலை இப்படித்தான் சந்திக்க வேண்டும் என்ற ஒரு முடிவுக்கு வந்து விட்டார்கள். ஆனால் இவர்களை தோற்கடிக்க வேண்டும், நாங்கள் வர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய லாலு யாதவும் இவருடைய தலைமையில் இருக்கக்கூடிய அந்த கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் இன்னும் கூட்டணிக்கு எத்தனை சீட்டு என்ன ஏது ஒன்றுமே தொடங்கவில்லை. ஒவைசி அந்த கூட்டணிக்கு நான் வரேன், என்னை சேர்த்துக்கங்கன்னு அவரும் சொல்லிட்டு இருக்காரு. சேர்த்தா மற்ற இஸ்லாமிய ஓட்டுக்காக சேர்க்கலான்னு பார்த்தா மத ரீதியாக இந்துக்கள் ஓட்டு இழந்துருவோமான்ற பயத்தில் இருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இன்னும் தீர்மானிக்க முடியாமல் இருக்கக்கூடிய ஒரு கூட்டணியாக இவர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய கூட்டணி
ஆனால் ஒட்டு மொத்தமாக எல்லாருடைய பேச்சு எப்படி இருக்குன்னா, அங்கே நடத்தப்பட்ட ஆய்வில் கருத்து கணிப்பில் எல்லோருடைய மனங்களும் பார்த்தீங்கன்னா வந்து தேஜஸ்வி என்ன அவருக்கு தான் வந்து அதிக முதல் இடத்துல.
முதல் இடத்துல இருக்கார்
அதில் தான் வந்து அது எல்லாருமே மாறுபட்டு கருத்து இருந்தாலும் தேஜ அது அதில் வந்து நம்பர் ஒன் இடத்துல அவர் தான் இருக்கார் nitishkumar.
nitishkumar.
அதுக்கு அடுத்த இடத்துல prashantkishor, அதுக்கு அடுத்த இடத்துல சிராக் பஸ்வானு.
நீங்கள் அதை முழுக்க படி நீங்கள் தபால் வாக்குகளை வச்சு பேசுகிறீங்க, ஐ ஓட்டர்ஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதை வச்சு தான் பேசுகிறீங்க. கருத்து கணிப்பு முழுக்க வாக்காளர்களை வச்சு நடத்தலை இன்னும். அதில் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி முதல் இடத்துல அவங்க வரல, புரியுதுங்களா? இனிமேல் தான் அதை நடத்துவாங்க. ரெண்டாவது, அப்போது வந்து கூட்டணியே அமையாத நேரம். அவங்க கருத்து கணிப்பு நடத்தும் போது கூட்டணியே அமையாத நேரம். அதனால் தபால் வாக்குகள் வச்சுட்டு இது அவர் முதல்ல இருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் அந்த தபால் வாக்குகள் எப்படி வேணாலும் மாறும், கடைசி நேரத்தில் மாறலாம். பெரும்பாலும் அரசு பணியாளர்கள் தான். இவங்க அரசு பணியாளர்களுக்கு என்ன செய்ய போகிறாங்க? ஏதாவது கூடுதலாக ஏதாவது செய்ய முடியுமா? மத்திய மாநில அரசில் செய்ய முடியல, தேர்தல் அறிவிச்சாச்சுன்னா மத்திய அரசு முழுவதுமாக அறிவிக்கலாம், எது வேணால் செய்யலாம். கா இப்போ வந்து ஓட்டு வாங்கிறதுக்கு என்ன வேலை வேணால் செய்யலாம்னு சர்க்கஸ் வேலையெல்லாம் பண்ணுறாங்க.
அது எல்லா கட்சியும். அப்படிங்கிற போது
இல்லை, இந்த சர்க்கஸ் வேலையை பல மாதங்களுக்கு முன்பே வந்து பாஜக வந்து செய்ய ஆரம்பிச்சிச்சு. கர்பூரி தாக்கரை கர்பூரி தாக்கூரை வந்து கௌரவப்படுத்தியது உள்ளிட்ட வாக்குகளை மையப்படுத்தி தான் ஒவ்வொரு வேலையும் அதை ஆரம்பித்தாங்க. இப்போ நலத்திட்ட உதவிகளை அறிவிச்சதாக இருக்கட்டும்
இல்லை, கர்பூரி தாக்கூர் வந்து தகுதி உள்ளவர் தானே.
சார், அது வந்து தேர்தல் நேரத்தில் செய்கிற வேலையான்னு அந்த கேள்வியும் எழுப்பப்பட்டது.
எந்த நேரத்தில் செஞ்சாலும் அவருக்கு தகுதியின் அடிப்படையில் கொடுக்கப்பட்டிருக்கா இல்லை சும்மா கொடுத்துருக்கா?
அது எந்த மாற்று கருத்து இல்லை. தகுதியின் அடிப்படையில் முழு தகுதி முழு தகுதி உள்ளவர் தான் அவர்.
அப்புறம் அவ்வளோதானே.
தேர்தல் நேரத்தில் எதுக்கு அந்த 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 கேள்வி வந்து முன்னோக்கப்படுகிறது இல்லை, நம்ம அதையும் வந்து பார்க்கணும்ல.
ம் இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். ஆனால் இப்பொழுது என்டிஏ பொறுத்தவரை தேசிய ஜனநாயக கூட்டணி ஒன்றாகிவிட்டது. அல்லது அந்த சீட் ஷேரிங் இடஒதுக்கீடு விஷயத்தில் எல்லோரும் மகிழ்ச்சியாக அவர்களுக்கு வேண்டியது கிடைத்தது என்று சொல்லி வெளியிலே பத்திரிகையாளர்களை சந்தித்தார்கள். எல்லாரும் ஒருத்தர் கூட விடாமல், யாரும் வெளிநடப்பு பண்ணுறது அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அதனால் ஒரு பலமான ஒரு கூட்டணியாக ஆளுங்கட்சி, இன்றைய ஆளுங்கட்சி அமைத்து விட்டது. அவங்க இனிமேல் தேர்தலுக்கு தெருவில் இறங்கலாம், இந்த கூட்டணி தான் சொல்லிட்டு எந்தெந்த தொகுதின்னு இனிமேல் இயர் மார்க் பண்ணுவாங்க. அந்த தொகுதியில் அந்தந்த கேண்டிடேட் ஒர்க் பண்ணுவாங்க. இவங்கெல்லாம் பாதி வேலை பண்ணி முடித்த உடனே காங்கிரஸும் பாஸ்வானும் என்ன பண்ண போகிறாங்க பார்க்கணும்.
இல்லை இல்லை நீ சமூக வாக்குகளை வந்து அறுவடை செய்வதற்கான பல்வேறு விதமான யுக்திகளை மேற்கொண்ட பாஜக ஐக்கிய ஜனதா தள கூட்டணி இந்த முறை வந்து அது கோட்டை விட்டு விட்டு விட்டது. குருமி இன வாக்குகளாக இருக்கட்டும், யாதவ இன வாக்குகளாக இருக்கட்டும், ராஜ்புத் வாக்குகளாக இருக்கட்டும், தலித் இன வாக்குகளாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்து கோட்டை விட்டு என்ன இப்போ வந்து அந்த விஷயத்தை வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து பின்தங்கி இருக்கிற சூழல் தான்.
இப்போவா
அதனால தான் வந்து தேஜஸ்வி தான் வந்து இன்னைக்கு வந்து அதில் அதில் nitishkumar
முதலமைச்சர் யார்? முதலமைச்சர் யார்? அவர் பார்க்காததா இதெல்லாம்?
சார். யானைக்கு அடி சறுக்கு சார். நீங்கள் வந்து நான் அதையும் பார்க்கணும்ல. யானைக்கு
இல்லை, அது சறுக்கிடுச்சே. சறுக்குனாலும் கூட நீ தான் முதல்வர்னு வச்சுருக்காங்களே சார். அவர் குறைந்த எண்ணிக்கையில் சீட்டுகளை பெற்றிருந்தாலும் கூட நீ தான் முதலமைச்சர் என்று பாஜக சொன்னது. அவரைத்தான் அஞ்சு ஆண்டு
இது வரைக்கும் வச்சுருக்காங்க. அடுத்த மாதம் நடக்க போகிற எலெக்ஷன் தேர்தலில் வந்து அவங்க தேர்ந்தெடுக்க போகிறது தேஜஸ்வியாவா இல்லை நிதிஷ் நிதிஷ்குமாரியா? நம்ம அந்த விடயங்களையும் வந்து புறந்தள்ள முடியாதுல்ல. அந்த மக்களுடைய
தேஜஸ்வி சூர்யா வந்து தேஜ யாதவ் அவர் வந்து வேற அணி.
யாதவ் யாதவ்
நான் சொல்கிறது நம்முடைய என்டிஏல உள்ள முதலமைச்சர், அனுபவம் உள்ளவர், கலைஞர் மாதிரி அவர்.
என்டிஏ
கருணாநிதி வெற்றி பெற வேண்டும் என்று நினைத்தால் அங்கே ஒரு எம்ஜிஆரோ அங்கே ஒரு ஜெயலலிதா இருந்தால் கொஞ்சம் கஷ்டம்.
பிரதமர் ரேஸ்லேயே வந்து பே அவர் பேர் அடிபட்டது தானே. பிரதமர் ரேஸில் அடிபட்டது.
ஆமாம்,
அவர் இந்திய கூட்டணியில் இருந்தார். என்ன அதுக்கப்புறம் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி வந்தார். அதெல்லாம் வந்து அவருடைய பணிகள்லாம் வந்து யாரும் குறைத்து மதிப்பிட முடியாது. அதாவது அவர் ப பணிகளில் தொய்வு இருந்தாலும் செய்ய வேண்டிய வேலையை வந்து சில இடங்களில் செஞ்சுருக்காரு.
ஆமாம்,
சில இடங்களில் வந்து போனதுக்கு காரணம் வந்து இரண்டாம் கட்ட தலைவர்களும் அடுத்த கட்டத்தில் இருந்த அமைச்சர்களும் அவர்கள் தான் வந்து இந்த முக்கியமான காரணமே தவிர nitishkumar ஐ பொறுத்த வரைக்கும் அந்த தொலைநோக்கு பார்வை மற்றபடி அதெல்லாம் வந்து இந்த எந்த விதத்துலையும் வந்து குறைத்து மதிப்பிட முடியாது. அப்படிப்பட்ட லீடர் அது வந்து அவர் ரயில்வே துறை அமைச்சராக இருந்த இருந்த காலகட்டத்திலேருந்து இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் பதவியிலேருந்து பார்த்தீங்கன்னா க்ளீன் இமேஜ் உள்ள முதலமைச்சர்.
அதனால் நிச்சயமாக. ஆமாம்,
அது எந்த இது
அவர் இடையில இண்டி கூட்டணியில் கொஞ்சம் சறுக்குனார். ஆனால் இண்டி கூட்டணி இவரை ஏமாத்துறதுக்கு முதல் நாளே ரெடி ஆயிடுச்சு. அவர் வந்து அமைப்பாளராக கூட போட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்போ தான் புரிஞ்சுக்கிட்டாரு இவன்.
இல்லை, இந்த தேர்தல் வந்து அவருக்கு வந்து கடும் சவாலாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அப்படி வந்து ரொம்ப எளிதாலாம் அந்த தேர்தலில் வந்து அவர் வெற்றி பெற முடியாது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கடும் சவாலை ஏற்படுத்தும்.
பார்ப்போம்.
அதுக்கான விடயங்களை வந்து இன்னும் கிராமப்புறத்தில் வந்து செய்யவே இல்லை. அது வந்து ஓ இந்த ஓ
இல்லை, கடந்த சட்டமன்றத்தில் கூட tejashwiyadav நல்ல எண்ணிக்கையில் வாங்கியிருக்காங்களே, பாராளுமன்றத்தில் கூட நிறைய வாங்கியிருக்காங்களே.
இல்லை உங்களுக்கு வந்து இந்த votechori votechori பிரச்சனை சார், மாநில அரசியலில் வந்து அவரை முன்னிலைப்படுத்த விரும்புவாரா இல்லை வந்து எப்படி நீங்களே சொல்லுங்கள்.
இல்லை, ஓட்டு தானேங்க வேணும். அவர் கூட வந்தால் பத்து ஓட்டு கூட வரும்னா அவரை எடுத்துகிட்டு போகலாம்ல. அவர் என்ன முதலமைச்சருக்கா போட்டி போட போகிறார் ராகுல்? எதுக்கு வேண்டாம்? நாங்கள் அங்கே ஏதோ சிலுமிசம் நடக்குது, அங்கே ஏதோ
அது போக போக சரியாக போயிடுது சார். இப்போ வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி சரியாக போகுது.
அந்த பிரச்சனையில் எப்படி மக்களை சந்திப்பாங்க?
இப்போ என்டிஏல வந்து நடந்த பிரச்சனை இப்போ தி திருக்கப்பட்டு விட்டது.
அதனால் ரொம்ப
அதே போல்
சரி பண்ணிடுறாங்கல்ல. பிரச்சனைங்கிறது இருக்க தான். ரெண்டு பாத்திரம் இருக்குங்க, அதுக்கு உயிர் இருக்கா? இல்லை. இடிக்கும்போது சத்தம் வரதான் செய்யுது. அதனால் அறிவாளிகள் கூடும்போது பிரச்சனைகள் பண்ண தான் செய்வாங்க.
இல்லை இல்லை உங்களுக்கு என்டிஏ மகாகட்பந்தன் ரெண்டு அணிலையும் பார்த்தீங்கன்னா மகாகட்பந்தன் அலையன்ஸ் வந்து கொஞ்சம் ஃபார்மில் இருக்கிறாங்க. பல விதமான விடயங்கள் பார்ப்போம்.
பார்ப்போம் அவங்களுடைய அலையன்ஸ் என்ன மாதிரி வருது, எத்தனை சீட் ஷேரிங்கில் என்ன பிரச்சனை வருதுன்னு பார்ப்போம். பார்த்து ஏதோ இன்னொரு ரெண்டு வாரத்தில் அங்கே தேர்தல் முடித்து உங்களுக்கு மீண்டும் பாரதிய ஜனதா கட்சி தலைமையில் இருக்கக்கூடிய என்டிஏ கூட்டணி தான் வெற்றி பெறும் அப்படி.
அதில் ஒரு இது வந்து எந்த ஒரு கட்சி தலைவரும் சொல்லாத ஒரு விஷயத்த prashantkishor வந்து சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, மதுவிலக்கு ரத்து செய்யப்படும், நான் நான் முதலமைச்சர் ஆனா அப்படின்னு சொல்கிறாரு.
ஆமாம்,
அது எப்படி அவர் சொல்கிறது வந்து ஏற்புடையதா? ஏன்னா எல்லாருமே வந்து பூரண மதுவிலக்கு வலியுறுத்த நேரத்தில் மதுவிலக்கு ரத்து செய்யப்படும் அப்படிங்களா?
இல்லை, நி நிதிஷ் செஞ்சாரே.
இல்லை இல்லை இவர் வந்து அதில் வியூக வகுப்பாளர் இருந்து அரசியலுக்கு வந்தவர். இவருடைய வார்த்தையிலேருந்து வர வார்த்தைங்கிறது முக்கியமாக எல்லாரும் பார்க்கப்படுறாங்க. இவர் வந்து சிராக் பாஸ்வானை விட வந்து முன்னணியில் வந்து இப்போ நிற்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அவர் வந்து வியூக வகுப்பாளர் மட்டும் இல்லை.
இப்போ அதெல்லாம் வந்து மது விலக்கில் மது விலக்கு அமைச்சர்லாம் போட முடியாதுங்க. இப்போ வந்து மது விற்பனை அமைச்சர் தான் இருக்குது தமிழ்நாட்டிலேருந்து எல்லாத்துலேயும். ஆனால் பேர் தான் மது விலக்குன்னு போடுவாங்க. ஆனால் விற்பனைக்கான டார்கெட் தான் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
இல்லை குஜராத்துக்கு அடுத்தபடியாக பீகாரில் வந்து பார்த்தீங்கன்னா முழு மதுவிலக்கு அந்த இலக்கை நோக்கி தான் போயிட்டு இருந்தாங்க.
ஆமாம்,
இந்த நேரத்தில் இவர் ஏன் அந்த விஷயத்த சொல்ல சொல்ல வேண்டிய காரணம் என்ன? இது தேவையா, இது அவசியமா அப்படின்ட்டு அவர் மீது
அவர் அதே அவர் ஒரு அதிபுத்திசாலி. அவரால் தான் மோடி வந்தார், அவரால் தான் க இவர் நம்முடைய முதலமைச்சர் இருந்தார் அப்படிலாம் அவர் நினச்சிட்ருக்காரு. மக்களுக்குள்ளே இருக்கக்கூடிய உள்ள கிடக்கை தான் ஓட்டாக மாறி இருக்குது. அது அவர் கொஞ்சம் ஒர்க் பண்ணியிருக்கலாம், அவ்வளோதானே தவிர அவரால் ஜெயிக்க முடியலையே. அவ்வளோ அறிவாளியாக இருக்கக்கூடியவர் அடுத்தவனை ஜெயிக்க வைக்கிறாரு, அவருக்கு எப்படி ஜெயிக்கணும்னு தெரியலல்ல. கடந்த தேர்தலில் ஒன்றுமே இல்லையே, டெபாசிட் கூட வாங்கலையே. இப்போ இந்த தேர்தலில் என்ன பண்ணுறாரு பார்ப்போம். அதனால் அறிவாளிகள் நிறைய பேசுவாங்க, அது அவர்களுடைய நேரம் நல்ல நேரமாக என்னன்னு தெரியாது. அவங்களால வந்ததுங்கிறதுக்கு ஒரு பிம்பமும் அவங்களுக்கு கிடச்சி போகுது. அவங்களுக்கும் அதுக்கான அறிவு இருக்குது, அதுக்காக உழைச்சிருக்காங்க. அந்த உழைக்கிறதுக்கு ஏற்ற விஜய் கட்சி மாதிரி. இப்போது விஜய்க்கு வந்து சரியான ஒரு அமைப்பாளர், அமைப்பு ரீதியாக வேலை செய்யக்கூடியவங்க இருந்தாங்கன்னா இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்திருக்காது. இவ்வளோ பேர் வர்றவங்கள ரொம்ப சுலபமாக வாக்குகளாக மாற்ற முடியும், ரசிகர்களை கட்டமைப்பு பலப்படுத்த முடியும். அதுக்கான ஆள் விஜய்க்கு இல்லாதனால தான் இதுவரை அவர் வந்து கூட்டம் கூட்டுறாரே தவிர அவருக்கு ஓட்டு விழுமான்ற கேள்விக்கு இடம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதுதான் அங்கே prashantkishor. அவர் தலைவரும் கிடையாது, விஜயாவது ஒரு ஸ்டாரு, அப்படி ஒன்றும் பெரிய தலைவரும் கிடையாது. அவருக்கு கட்டமைப்பு கூட்டம் தொண்டர்களோ எதுவுமே கிடையாது. என்ன பண்ண முடியும்? அவரோட பேச்சு நாமே ஏன் பெருசாக எடுத்துக்கிறோம்?
பொறுத்தது பார்ப்போம் சார். நிகழ்ச்சியை பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தமைக்கு இதயம் கணிந்து இணைய நன்றி சார்.
நன்றி, நன்றி.